ஹாய் வியூவர்ஸ், இன்றைக்கி நம்ம வீடியோவில் cook with Comali 5 சீசனில் பாண்டியன் ஸ்டோர் 2ல் நடிக்கிற வசந்த் வசி செஞ்ச pacha Puli rasam தான் எப்படி செய்கிறது அப்படிங்கிறதான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. pacha Puli rasam செய்யறதுக்கு முதல்ல புளியை ஊற வச்சுக்கலாம். 4 பேர் சாப்பிடக்கூடிய அளவுக்கு தான் இன்றைக்கி நான் செய்ய போகிறேன். பெரிய நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு புளி எடுத்திருக்கேன். இந்த அளவுக்கு புளிக்கு எந்த அளவுக்கு தண்ணி அளவாக சேர்க்கணுமோ அதுக்கேற்ற மாதிரி சேர்த்துக்கணும். அதுக்கு நான் தண்ணி பார்த்தீங்கன்னா 250 மில்லி அளவுக்கு தான் தண்ணி எடுத்திருக்கேன். இந்த அளவுக்கு எடுத்துக்கணும், இந்த அளவு புளிக்கு. இப்போ இதில் பாதி அளவு தண்ணியை இந்த புளியில் சேர்த்து நல்லா ஊற வச்சுக்கலாம். முதல்ல மீதி தண்ணி இருக்கட்டும், நெக்ஸ்ட்டு நம்ம கரைக்கும் போது சேர்த்துக்கணும். இப்போ இந்த புளியை லேசாக கரைச்சி விட்டு நல்லா ஊற வச்சுக்கலாம். நல்லா ஊறி வந்துடும். இந்த pacha Puli ரசத்துக்கு புளி எந்த அளவுக்கு எடுக்கிறீங்களோ அதுக்கு தகுந்த தண்ணியை சேர்த்தாதான் டேஸ்ட்டு வரும். இப்போ இதை நல்லா ஊறட்டும். அதுக்குள்ளே மசாலாவை இடித்து எடுத்துக்கலாம். அதுக்கு நான் உரல் உலக்க எடுத்திருக்கேன். உங்ககிட்ட அம்மியாக இருந்தால் அம்மியில் நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. இதில் முதல்ல ஒரு ஸ்பூன் சீரகம் போட்டு கொர கொரப்பாக இருக்கிற மாதிரி இதை நல்லா இடித்து எடுத்துக்கோங்க. மிக்சியில் மட்டும் ட்ரை பண்ணாதீங்க, இந்த டேஸ்ட் வராது. இப்போ இந்த மாதிரி கொர கொரப்பாக அரைச்ச சீரகத்தை ஒரு பிளேட்டுக்கு மாற்றிட்டு 3/4 ஸ்பூன் மிளகு எடுத்துக்கிறேன். அதையுமே நல்லா ஃபைன் பவுடராக அரைச்சிக்கலாம் இந்த மிளகை. இப்போ இந்த மிளகையுமே நல்லா ஃபைன் பவுடராக அரைச்சிட்டு இதையுமே பிளேட்டுக்கு சேஞ்ச் பண்ணிடலாம். நெக்ஸ்ட் இது கூட 5 பல்லு பூண்டு தோல் உரிச்சு தான் சேர்த்துக்கிறேன். இதையுமே ஒன்றும் பாதியமாக நல்லா நச்சு எடுத்துக்கோங்க. இந்த பூண்டை தோலோடவும் சேர்த்துக்கலாம், உங்களுடைய விருப்பம் தான். இப்போ இந்த அளவுக்கு ஒன்றும் பாதியமாக நல்லா நச்சு எடுத்திருக்கேன். இதையுமே பிளேட்டுக்கு சேஞ்ச் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட்டு காரத்துக்கு பச்சை மிளகாய் 2 பச்சை மிளகாய், நல்லா காரமான பச்சை மிளகாய் தான் எடுத்திருக்கேன். இதை நல்லா உடச்சி போட்டுட்டு இதையுமே ஒன்றும் பாதியமாக நல்லா நச்சு எடுத்துக்கலாம். இந்த pacha Puli ரசத்துக்கு வரமிளகாய் சேர்க்க மாட்டாங்க, பச்சை மிளகாய் தான் சேர்ப்பாங்க. இப்போ இந்த அளவுக்கு ஒன்று பாதியமாக நல்லா நச்சு எடுத்துட்டேன். இதையுமே பிளேட்டுக்கு சேஞ்ச் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட்டு 8லேருந்து 10 சின்ன வெங்காயம் சேர்த்துக்கலாம். இப்போ இதையுமே ஒன்றும் பாதியமாக நல்லா நச்சு சேர்த்துக்கோங்க. ஒரு சில ஊர்களில் இதை pacha Puli rasam சொல்லுவாங்க, ஒரு சில ஊர்களில் கை ரசம்னு சொல்லுவாங்க. ஜீரணம் ஆகலைன்னா உடனே டக்குன்னு இந்த ரசத்தை வச்சு கொடுத்தோம் அப்படின்னா நல்லா ஜீரண சக்தி ஆகும். இப்போ இந்த வெங்காயத்தையுமே ஒன்று பாதியமாக நச்சு எடுத்துட்டோம். இடித்து எடுக்கிற பொருள் அவ்வளோதான். இப்போ வந்து புளி நல்லா ஊறி இருக்கு. நல்லா கரைச்சி விட்டு புளி சக்கையவும் தண்ணியும் பிரித்து எடுத்துருவோம். நல்லா ஃபில்டர் வச்சு வடிகட்டிக்கோங்க. கையால் நீங்கள் வடிகட்டினீங்கன்னா திப்பி திப்பியாக இருக்கும். நம்ம தாளிக்காமல் செய்யறதுனால வாயில் தட்டு போடும்போது அது ஒரு மாதிரியான ஃபீல் கொடுக்கும். அதனால் இந்த மாதிரி வடிகட்டிருங்க. திரும்பவும் அந்த புளி திப்பியில் நல்லா சாறு இருக்கிறதுனால கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா கரைச்சி திரும்பவும் ஃபில்டர் பண்ணிக்கிறேன். இப்போ இந்த மாதிரி நல்லா புளி கரைசலை கரைச்சி ஃபில்டர் பண்ணி விட்டு எடுத்தாச்சு. இப்போ இதில் நம்ம பாதி அளவுக்கு தண்ணி எடுத்து வச்ச பாருங்கள், அந்த தண்ணியும் இது கூட சேர்த்துக்கோங்க. இடித்து வச்ச எல்லா பொருளையுமே இந்த புளி கரைசலோடு சேர்த்துக்கோங்க. வீட்டில் பெரியவங்கன்னு இருந்தால் திடீர்னு ஜீரண சக்தி ஆகாமல் ரொம்ப கஷ்டப்படுவாங்க. அந்த டைமில் உடனே இந்த மாதிரி pacha Puli rasam வச்சு குழச்ச சாதத்தோடு பிசைஞ்சு சாப்பிட்டாங்க அப்படின்னா நல்லா டைஜஷன் ஆகும். சாதத்தோடு இல்லாமல் கூட நம்ம வெறும் ரசத்தை கூட இதை குடிக்கலாம், நல்லா டைஜஷனுக்கு.
நெக்ஸ்ட் இது கூட கருவேப்பிலையும் கொத்தமல்லியும் போட்டுக்கலாம். பொடியை நறுக்கின கொத்தமல்லி போட்டுட்டு கருவேப்பிலையை ஒன்று பாதியமாக பிச்சு போட்டுக்கோங்க. கருவேப்பிலையோட ஃப்ளேவர் நல்லா இறங்கி வரும் இந்த மாதிரி பிச்சு போட்டோம் அப்படின்னா. நெக்ஸ்ட் இது கூட இந்த பச்சை புளி ரசத்துக்கு தகுந்த உப்பு போட்டுட்டு நல்லா கையால் பிசைஞ்சு விடுங்க. நம்ம இடித்து போட்ட பொருளை கையால் இந்த மாதிரி பிசையும் போது இன்னும் நல்லா அது வந்து மசிஞ்சு கொடுக்கும். அந்த புளி கரைசலோட நல்லா மிக்ஸ் ஆகும். அப்போ தான் நம்ம சாப்பிடும்போது நம்ம சேர்த்த இன்க்ரீடியன்ஸோட அந்த எசன்ஸ் எல்லாமே நல்லா இறங்கி வரும். கிட்டத்தட்ட 2லேருந்து 3 நிமிஷத்துக்கு நான் கையில் நல்லா பிசைஞ்சு விட்டு எடுத்திருக்கேன். பர்ஃபெக்டான pacha Puli rasam ரெடி. நீங்களும் உடனே இந்த pacha Puli rasam ட்ரை பண்ணி பார்ப்பீங்கன்னு நினைக்கிறேன். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே லைக் ஷேரும் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.